Praise the Lord. எல்லாரும் சந்தோஷமா இருக்கிறீங்களா? கர்த்தர் நமக்கு கொடுத்த இந்த புதிய நாளுக்காக கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த காலை நற்செய்திக்கு உங்களை வரவேற்கிறேன். இந்த நாளுக்குரிய வார்த்தையை நாம் கேட்க போகிறோம். ஒன்று கொரிந்தியர் ஒன்றாம் அதிகாரம் இருபத்தி ஏழாவது வசனம், பலமுள்ளவைகளை வெட்கப்படுத்தும்படி தேவன் உலகத்தில் பலவீனமானவைகளை தெரிந்து கொண்டார். பாருங்கள், எவ்வளவு ஒரு அழகான ஒரு வார்த்தை, ஒரு ஆச்சரியமான ஒரு வார்த்தை. நம்முடைய தேவன் பலமுள்ளவைகளை வெட்கப்படுத்த பலவீனமானவர்களை தெரிந்து கொள்ளுகிறார். பொதுவா நம்ம உலகத்துல பார்க்கும் பொழுது யார் பலமுள்ளவர்களாய் இருக்கிறார்களோ அவர்களை எல்லோரும் பெரியதாய் பார்ப்பார்கள். யாரிடத்துல பணபலம் இருக்கிறதோ அவர்களை உயர்ந்த இடத்துல வைப்பார்கள். யாரிடத்துல ஆட்கள் பலம் இருக்கிறதோ அவர்களை பெரிய மனிதனாய் பார்ப்பார்கள். பாருங்க, ஆனா தேவனுடைய பார்வையோ பலவீனமானவர்களை அவர் தெரிந்து கொள்ளுகிறார். ஒருவேளை இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்களுடைய வாழ்க்கையில நீங்க நினைக்கலாம், நான் பலவீனமானவன், நான் ஒரு பலவீன பாண்டம், எங்க குடும்பத்துல நான் ஒரு பலவீனமானவன். இந்த பலவீனம் சொல்லும் பொழுது சரீரத்துல உள்ளதை மட்டும் நான் சொல்லவில்லை. இந்த பலவீனம் என்பது உங்களுடைய வாழ்க்கையில, உங்க வாழ்க்கையில நீங்க ஒருவேளை பலவீனம் உள்ளவர்களாக காணப்படலாம். ஆனால் தேவன் பலமுள்ளதை வெட்கப்படுத்த பலவீனமானவர்களை தெரிந்து கொள்ளுகிறார். இந்த நாளை நீங்க சோர்ந்து போக வேண்டாம். என்னிடத்துல பணம் இல்லை, என்னிடத்துல அந்த அளவுக்கு ஆட்கள் பலம் இல்லை, எனக்கு அந்த அளவுக்கு ஐஸ்வர்யம் இல்லை அப்படின்னு நீங்க நினைக்கும் பொழுது பலவீனமான உங்களை தான் கர்த்தர் எடுத்து பயன்படுத்துவார். உங்களை தான் அவர் தெரிந்து கொள்ளுகிறார். பாருங்கள், ஆசா அரசாண்ட நேரத்துல பைபிள்ல சொல்லப்பட்டிருக்கிறது, ஆசாவுக்கு எதிராக பல லட்சக்கணக்கான எதிரிகள் அவனை முறியடிக்கும்படி அவன் எழும்பி வந்தார்கள். அப்பொழுது ஆசா சொன்ன வார்த்தை பாருங்க, பலமுள்ளவனுக்காகிலும் பலனற்றவனுக்காகிலும் உதவி செய்கிறது உமக்கு லேசான காரியம் என்று சொன்னார். பல பலவீனமான அவனோடு கூட கர்த்தர் இருந்து ஜெயத்தை கொடுத்தார். இந்த நாளில் நீங்க எந்த இடத்துல பலவீனமா உங்களை ஃபீல் பண்றீங்களோ உங்களை பலமுள்ளவர்களை அவரே மாற்றுவார். உங்களை தான் கர்த்தர் தெரிந்து கொண்டிருக்கிறார். உங்களை கொண்டு தான் கர்த்தர் தேசத்தை அசைப்பார். உங்களை கொண்டு உங்க குடும்பத்தை அசைப்பார். யார் உங்களை பலவீனமா நினைச்சாங்களோ அவர்கள் கண்கள் முன்பதாகவே உங்களை பலமுள்ளவர்களாய் மாற்றுவார். ஏனென்றால் அவருடைய கிருபை உங்களோடு இருக்கிறது, அவருடைய பலன் உங்களோடு இருக்கிறது. நீங்கள் அவர் பார்வையில பலம் உள்ளவர்கள். உங்களை கொண்டு கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். உங்களுக்கு ஜெபிக்கிற பரிசுத்த பிதாவே, இந்த வார்த்தையை கேட்ட ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து நீர் தெரிந்து கொண்டதை நாங்கள் அறிந்திருக்கிறோம். அதன்படி உம்முடைய பிள்ளைகளை பலப்படுத்தும் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you.